உமர் ரலியல்லாஹுடைய நீதி மிக விசேடமான நீதி அது. உஸ்மான் ரலியல்லாஹுடைய நீதி, அல் ரலியல்லாஹுடைய நீதி, முஸ்லிம் இஸ்லாமிய ஹிலாஃபத்தில் நடந்த நீதி, சிறுபான்மையாக வாழ்ந்த அந்த காலத்து யகூதிகள் நசாராக்கள் நீதமா நடந்தார். யாரையும் கொல்ல இல்லை முஸ்லீம்கள். ஏன்? எங்கட குர்ஆன்ல இருக்குது நீதமா நடந்த, நீதமா நடங்க. அதனாலதான் காதி இருக்கிறாரே ஊர்ல, காதி காதிட கழுத்து பாக்கட்டி உள்ளுக்குதார். காதிட கழுத்து எதுக்குள்ள இருக்குது? ஆ, காதிமார் சொர்க்கம் போற மிச்சம் குறை. இன்றைக்கு காதிக்கு போட்டி பிரச்சனை இல்லை, போட்டி போடுங்க. ஆனா நீதமா செய்யலுமெண்டா போட்டி போடுவோம். ஒரு பொம்பளை வந்திருக்குது வழக்குக்கு, அந்த பொம்பளைய பார்த்து சிரிச்சிங்க. இன்னொரு பொம்பளை வந்திருக்கு சிரிக்கல, அதுக்கு நரகம் உங்களுக்கு. நீதி இல்லை. ஏனடா காதி மூன்று வகையான காதி, ரெண்டு பேர் நரகவாதி, ஒரு காதி தான் சொர்க்கவாதி. அவ்வளோ நீதமா நடக்கும். காதிமாரோட சேர்ந்திருக்காங்க கொஞ்சம் பேர் சீதேவியில் காதியுடைய சபையில் இருக்கிறார்கள். இவங்க மிச்சம் நீதமா இருக்கும். இவங்க உட்கார்ந்து அந்த பொம்பளோட பத்து வருஷத்துடைய வரலாறு கேட்கப்படாது. என்ன செஞ்சாய் மாப்பிளோட சொல்லு. காலம் கெடும் பொழுது, சமூகம் கெடும் பொழுது கெட்டவர்கள் காதிகளாக வருவாங்க. காதியை சுத்தி இருக்கிறவன் அதை விட கெட்டவனா இருப்பார். சில நேரம் காதிகள் ஜினாவுக்கான மிக, ஏனென்றா ஒரு பொம்பளை போய் அவ்வளோ ரகசியத்தை சொல்ல போறது ஊர்ற காதிக்கிட்ட, யார்கிட்ட சொல்ல போறாங்க? அதனால அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாவை ஈராக்குடைய காதியாக மாத்தினாங்க. சொன்னாங்க எனக்கு இயலாது, ஜெயில அடைச்சிட்டாங்க. ஏண்டா ஊர்ல ஒத்தரும் இல்லை, நீதம். ஒரு பெண் வந்து அவளுடைய அவ்வளோ ரகசியத்தை வந்து சொல்லுவாள், அவ்வளவை மறைச்சி அவளுக்கு நீதமான தீர்ப்பு கொடுக்கிறவர் தான் காதி. செல்வந்தர்கள் வருவாங்க, ஏழைகள் வருவாங்க, எந்த பக்கமும் சாய்ந்திடாம நீதமான தீர்ப்பு கொடுக்கிறவங்க தான் காதிமார். அதனால எந்த இடத்துல அநியாயம் நடக்குமோ அந்த இடம் அல்லாஹ்வால் பிடிக்கப்படும். அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றார், நாங்க எப்படி வேதத்தை இறக்கினோமோ அதே போல் தராசியை இறக்கினோம். ஏன்? லியகூமன் பில் கிஸ்த், நீதத்தை நிலைநாட்டணும். மூன்றாவது ஒன்றையும் இறக்கினோம். வஅன்ஸல்னல் ஹதீத், இரும்பையும் நாங்க தான் இறக்கினோம். இரும்பு இரும்பு அல்லாஹ் சொல்றான், எப்படி வேதம் எப்படி தராசு, அதே போல இரும்பையும் நாம் இறக்கினோம். அவ்வளோ பலமானது இரும்பு. ஃபீஹி பஅசுன் ஷதீத், அதில் கடினமான சக்தி இருக்கிறது. பஅசுன் ஷதீத், அதால ஆயுதங்கள், அதால கேடயங்கள், கப்பல், எவ்வளோ விடயத்தை எடுக்கலாம். வமனாஃபிஉ லின்னாஸ், மக்களுக்கு அதிகமான பிரயோஜனங்கள் இருக்கிறது. எதுல? ஹதீதுல. எதுல? ஹதீதுன்னா என்ன? இரும்பு. அப்ப இரும்பு பூமிக்குள்ளிருந்து வந்ததல்ல, அல்லாஹ் இறக்கியது. இந்த சூராவுடைய பேரே என்ன? சூரத்துல் ஹதீத். இரும்பு அல்லாஹ் இறக்கினான். ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய தொழில் இரும்ப வளைக்கிறது. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய தொழில் என்ன? வஅலன்னா லஹுல் ஹதீத், இரும்ப நாங்க மிருதுவாக்கி கொடுத்தோம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சட்டி செய்வாங்க, முட்டி செய்வாங்க, கேடயம் செய்வாங்க இரும்பால. ஏன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளோ பெரிய ஜனாதிபதியாக இருந்தும் கைத்தொழில் செய்துதான் சாப்பிடுவாங்க. கைத்தொழில் இருக்குது, அது நல்ல ஒரு ஹலாலான சம்பாத்தியம். பிள்ளைகளுக்கு கைத்தொழிலை படிச்சு கொடுக்கணுமா? பிள்ளைகளுக்கு கைத்தொழில் ஒன்று படிச்சு கொடுக்கணும். வாழ்க்கையில முன்னுக்கு வாரதுக்கு ஹலாலான சம்பாத்தியம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் நோன்பு பிடிப்பாங்க, மற்ற நாள் நோன்பை விடுவாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய நோன்பு தண்ட கையால சம்பாதிச்சு தான் சாப்பிடுவாங்க. இது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய பழக்கம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஜபூரை ஓதுவாங்க. அந்த ஓதலை கேட்கிறதுக்கு பறவைகள் வந்து நிற்கும். அவ்வளோ அழகான ஓசை. ஹஸ்ரத் அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அந்த காலத்துல அழகாக ஓதுவாங்க. நபி அவங்க சொன்னாங்க, லகத் உஅதிய ஹாதா மிஸ்மாரம் மின் மஸாமீரி தாவூத். தாவூதுடைய குரல்களில் ஒரு குரல் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அல்லாஹ் சொல்றார், நாங்க இரும்பு இறக்கி இருக்கிறோம். இரும்பில்
بأس شديد
லின்னாஸ். இதில் பெரும் சக்தியும் மனிதர்களுக்கு தேவையான பிரயோஜனமும் இருக்குது. இதுல இரும்புல சட்டி செய்யலாம், இரும்புல வீட்டு உபகரணங்கள், தொழில் சம்பந்தமானவைகள், வெள்ளாமைக்கு தேவையானவைகள் எல்லாமே, யுத்தத்துக்கு தேவையான ஆயுதங்கள், இன்று செய்யக்கூடிய அணு ட்ரெயின் செய்யலாம், பிளைட், எல்லா வாகனங்கள் இரும்பிலிருந்து தான் உருவெடுக்குது. ஆனால் ஹதீஸ்கள்ல வந்திருக்குது, அல்லாஹ் இந்த பூமியை படைச்ச பொழுது அப்படியே பூமியை வட்டமாக படைச்சு அல்லாஹ் தண்ணியில போட்டார். எதுல போட்டார்? இப்ப பூமி என்ன செய்தது? போல் மாதிரி தானே பூமி. ஒரு பேசன்ல தண்ணி உள்ளுக்கு ஒரு போலை போட்டா என்ன செய்யும்? அப்படியே மேலே மேலே அசைய ஆரம்பிக்கும். இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சான்? பூமியை படைச்சு தண்ணியில போட்டதோட பூமி அப்படியே உசும்பு. அல்லாஹ் என்ன செஞ்சான்? உடனே பூமி உசும்பாமல் இருப்பதற்கு மலையை படைச்சான். மலையை படைச்சு அப்படியே பூமியை அசையாமல் ஆடாமல் உறுதிப்படுத்தினான். மலக்குகள் பார்த்தாங்க, இது என்னடா வித்தியாசமான படைப்பு ஒண்ணு மலை. ஏன்னா மலையை மலக்குகள் காணல இதுக்கு முன்னால. யா அல்லாஹ், இந்த மலையை விட பலமான ஒரு படைப்பு ஒன்று இருக்குது உலகத்துல. மலக்குகள் கேட்டாங்க. ஏண்டா பார்த்தா அப்படித்தானே, எங்களுக்கு புதுசா தெரியாத ஒருத்தருக்கு மலைன்னு காட்டினா தான். இப்போ உதாரணமா புதிய ஒரு சாமான் வந்திருக்கு, அதை பார்க்கறதுக்கு சேருமா இல்லையா கூட்டம்? அது மாதிரிதான் மலை. அல்லாஹ் சொன்னான், இந்த மலையை விட பலமான ஒரு படைப்பு ஒன்று படைச்சிருக்கிறேன் நான். என்னையா அல்லாஹ்? இரும்பு. அல்லாஹ் சொன்னான், என்ன படைப்பு? இரும்பு. இரும்பு மலையை உடைக்குமா இல்லையா? சரி, இரும்பை பார்த்த மலக்குகள் கேட்டாங்க, யா அல்லாஹ், இரும்பை விட பலமான ஒரு படைப்பை படைச்சிருக்கிறியா? அல்லாஹ் சொன்னான், ஆம், இரும்பை விட பலமான படைப்பு தான் நெருப்பு. நெருப்பு இரும்பை வளைக்குமா இல்லையா? இப்ப நெருப்பையும் பார்த்தாங்க மலக்குகள், எல்லாம் புதிய படைப்புகள். யா அல்லாஹ், நெருப்பை விட பலமான படைப்பு ஒன்று படைச்சிருக்கிறியா? அல்லாஹ் சொன்னான், ஆம், தண்ணி. நெருப்பை விட பலமானது தண்ணி. இப்ப தண்ணியை பார்த்துட்டாங்க, ஏன் தண்ணியை நெருப்புல விட்டு நெருப்பு அணைஞ்சிரும். யா அல்லாஹ், தண்ணியை விட பலமான படைப்பு ஒன்று படைச்சிருக்கிறியா?
அல்லாஹ் சொன்னான், ஆம், காற்று, தண்ணியோட பலம் காற்று. இப்ப மலக்குகள் காற்றையும் பார்த்துட்டியா அல்லாஹ், காற்றை விட பலமான படைப்பொன்று படைச்சிருக்கிறியா? ஆம். என்ன? ஒரு முஸ்லிம் வலது கையால கொடுக்கிற சதக்கா இருக்குதே, இது காற்றை விட, தண்ணியை விட, நெருப்பை விட, இரும்பை விட, மலையை விட பலமான எங்கட சதக்காட பவர், எங்கட சதக்காட பவர் அதுதான். ஒரு குர்பான் கொடுங்க, ஒரு ஆடறுத்து கொடுங்க, ஒரு மாடறுத்து கொடுங்க, அந்த சதக்காட பவர் இரும்பை விட பலமானது, இரும்பை விட பலமானது. அப்ப அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான், வஅன்ஸல்னல் ஹதீத். இந்த ஆயத்தை வச்சிட்டு இரும்புதான் பலம், இரும்புதான் பலம் என்று பேசக்கூடாது. இரும்பை விட பலமானது இருக்குது. பாருங்க, அந்த ஆயத்துடைய கடைசியில் அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். சரி, இரும்பையும் இறக்கினோம். وَلِيَعْلَمَ اللَّهُ مَن يَنصُرُهُ وَرُسُلَهُ بِالْغَيْبِ. இந்த மூணையும் நாங்க இறக்கி இருக்கிறோம். என்னென்ன மூணு சொல்லுங்க பாப்போம். முதலாவது என்ன? வேதங்கள். ரெண்டாவது என்ன? தராசு. மூன்றாவது என்ன? இரும்பு. இந்த மூணையும் நாங்க தான் இறக்கினது அல்லாஹ் சொல்றார். முதலாவது வேதங்கள், தௌராத், இன்ஜீல், ஜபூர். இரண்டாவது மீசான். மூன்றாவது என்ன? ஹதீத். இந்த மூணையும் இறக்கின எதற்கு தெரியுமா? நீங்க நீங்க உலகத்துல சம்பாதிச்சு உழைச்சி முன்னுக்கு வாரத்துக்கு இல்ல. லியஅலமல்லாஹ், அல்லாஹ் அறிவதற்கு ஒரு விடயத்தை, மை யன்சுருஹு வருசுலஹு, யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உதவி செய்கிறார்கள். என்ன செய்யறாங்க? இரும்ப வச்சு நான் தொழில் செய்யணும், ஜாப் செய்யணும், இது அல்லாஹ்வோட நோக்கம் இல்லை. அல்லாஹ்க்கு வேணும் உங்களில் யார் அல்லாஹ் ரசூலுக்கு உதவி செய்கிறார். மையன்சுருஹு வருசுலஹு பில் கைப். ஒரு துள்ளி பாரு, கைபன். கைபன்னா என்ன? கைபண்டா கருத்து மறைவாக. ஆனா இந்த இடத்துல கைபண்டா கருத்து இஹ்லாஸ். கைபண்டா கருத்து என்ன? இஹ்லாஸோட, மன தூய்மையோட. யா அல்லாஹ், நான் உனக்கு உதவி செய்கிறேன், உன் ரசூலுக்கு உதவி செய்கிறேன் என்பதை அல்லாஹ் பார்ப்பதற்காக தான் இந்த மூணையும் அல்லாஹ் இறக்கினான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். இன்னல்லாஹ கவியுன் அசீஸ். இரும்ப பலம் நினைச்சிடாத, இரும்ப பலம் நினைச்சிடாத. இந்த ஆயத்தை வச்சு ஒரு வஸ்துடைய பலத்தை பேசிடாத. உலகத்துல போய் ஆக பலசாலி நான் தான் அல்லாஹ் சொல்றார். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் கவியுன் பலமுள்ளவன், அசீசுன் என்னை யாரும் மிகைக்க முடியாது. அப்ப இரும்ப பத்தி சொல்லி இரும்புல சக்தி இருக்குது, பிரயோஜனம் இருக்குது என்று சொன்னதோட இன்று சில உலமாக்கல் உலமாக்கல் போன்றவர்கள் இந்த ஆயத்தை வச்சு அல்லாஹு அக்பர் இரும்புடைய பிரயோஜனத்தை பேசுவாங்க. ஆனா பின் துண்ட மறந்துட்டாங்க. இன்னல்லாஹ கவியுன் அசீஸ். குர்ஆன் அல்லாஹ் ஏழு இடங்கள்ல சொல்றான் நாம் பலசாலி. ஏழு இடங்கள்ல ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நான். அசீஸ் என்ற சொல்லோட அல்லாஹ்ட அஸ்மாவுல் ஹுஸ்னாவோட பத்து அஸ்மாவுல் ஹுஸ்னா சேர்ந்து வரும். எத்தனை அஸ்மாவுல் ஹுஸ்னா? எல்லாமே அசீஸுக்கு பின்னுக்கு தான் வரும். ஒன்றே ஒன்றுதான் அசீஸுக்கு என்ன முன்னுக்கு வரும். என்ன பத்து சொல்லுங்க? அசீசுன் ஹகீம்.
عزيز حكيم
எது முன்னுக்கு எது பின்னுக்கு? அசீஸ் முன்னுக்கு ஹகீம் பின்னுக்கு. முதலாவது. ரெண்டாவது அசீசுர் ரஹீம் சொல்லுங்க.
عزيز رحيم
அஸ்மாவுல் ஹுஸ்னா தானே, துவாவா மாறும். அசீசுர் ரஹீம்.
عزيز رحيم
மூன்றாவது அசீசுல் அலீம்.
عزيز عليم
நான்காவது அசீசுல் கஃபார்.
عزيز الغفار
ஐந்தாவது அசீசுல் ஹமீத்.
عزيز الحميد
அடுத்தது அசீசுல் கஃபூர்.
عزيز الغفور
அடுத்தது அசீசுல் வஹாப்,
عزيز الوهاب
அசீசுல் முக்ததிர்,
عزيز المقتدر
அசீசுல் இன்திகாம்.
عزيز ذو انتقام
ஒன்பது. பத்தாவது பாருங்க, கவியுன் அசீஸ்.
قوي عزيز
எல்லாத்திலையும் முன்னுக்கு வந்தது அசீஸ், இதுல மட்டும் எது முன்னுக்கு வந்துச்சு? கவி. கவி. அசீஸ் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா பத்து அல்லாஹுடைய நாமத்தோட சேர்ந்து வருது. ஒன்றே ஒன்றுல கருத்து வேறுபாடு. இன்திகாம்ல மட்டும் பழிக்கு பழி வாங்கக்கூடியவன், அது அஸ்மாவுல் ஹுஸ்னாவா இல்லையான்னு உலமாக்கிற இடத்துல கருத்து வேறுபாடு இல்லைன்னு அதிகமானவங்க சொல்றாங்க. ஏண்டா பழிக்கு பழி வாங்குறவன் அல்லாஹ்ட பேர் அல்ல.
ஆகவே இந்த பத்துலையும் அசீஸ் முன்னால வரும். ஆனா கவி சேரும் பொழுது கவி முன்னால வரும், அசீஸ் என்ன செய்யும்? பின்னால வரும். அல்லாஹ் இந்த ஆயத்துடைய கடைசியில சொல்றான், நீ இரும்பு இறக்கியிருக்கிறேன் தான், அது பலமானதுதான், ஆனால் அதை விட பலமானவன் நான். இன்னல்லாஹ கவியுன் அசீஸ். ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ் வானத்திலிருந்து பூமிக்கு நாலு பரக்கத்துகள் இறக்கினான். ஒன்று இரும்பு, இரண்டாவது நெருப்பு, மூன்றாவது தண்ணீர், நான்காவது உப்பு. உப்பையும் அல்லாஹ் தான் இறக்கினான். முஸ்னத் ஃபிர்தௌஸுடைய ஹதீஸ். இந்த நாளும் வானத்திலிருந்து பூமிக்கு இறக்கப்பட்ட பரக்கத்துகள் என்னென்ன? முதலாவது இரும்பு, இரண்டாவது நெருப்பு, மூன்றாவது தண்ணீர், நான்காவது உப்பு. அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا وَإِبْرَاهِيمَ, நாங்க தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தையும் அனுப்பினோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் அனுப்பினோம். அல்லாஹ் சொல்றார், وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا وَإِبْرَاهِيمَ. ஏனென்றா சகோதரர்களே, உலகத்துக்கு இறக்கப்பட்ட மார்க்கம் ஒன்றுதான், ஒரு மார்க்கம் தான். அவ்வளோ ரசூல்மார்களும் அனுப்பப்பட்டது ஒரு அல்லாஹ்விடம் இருந்துதான். நாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் அனுப்பினோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் யார்? இரண்டாவது வாப்பா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார்? முழு நபிமார்களுடைய வாப்பா தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். வஜஅல்னா ஃபீ துர்ரியத்திஹிமா, அந்த ரெண்டு பேருடைய பரம்பரையில் ஆக்கினோம். அந்நுபுவத வல் கிதாப், நபித்துவத்தையும் வேதத்தையும் அந்த ரெண்டு பேருடைய பரம்பரையில் தான் கொண்டு வந்தோம். அனைத்து நபிமார்களும் இந்த ரெண்டு பேருடைய பரம்பரை தான். ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், அதற்கு பிறகு வந்து சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், இதே போல ஹூத் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரெண்டு பிள்ளைகள், ஒன்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது யாரு? இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில் வந்த ஒரே ஒரு நபி எங்கட தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரே ஒரு நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில வந்தோம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில தான் மொத்த எல்லா நபிமார்களும்.
இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் யாரு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பேரர் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய நானா தான் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், தம்பி அல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய நானா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹாதிம் தான் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகுதான் மத்த நபிமார்கள் ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பரம்பரையில வாராங்க. அப்படியே துல்கிஃபில் யஸா அலைஹிஸ்ஸலாம், அதற்கு பிறகு வந்தவர்கள் தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மாமா தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். நபிமார்களுடைய பரம்பரை அப்படியே வரும். எல்லாமே ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில வந்தோம். அப்படியே வந்துதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், கடைசி நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொல்றான், இந்த ரெண்டு பேருடைய பரம்பரையில தான் நாங்க நுபுவத்தையும் வேதத்தையும் கொடுத்தோம். ஃபமின்ஹும் முஹ்தத், அவர்களில் சிலர் நேர்வழி அடைந்தார்கள். வகதீரும் மின்ஹும் ஃபாசிகூன், அவர்களில் அதிகமானவர்கள் பாவிகளாக மாறிவிட்டார்கள். அதிகமானவங்க எப்படி மாறிட்டாங்க? பாவிகளாக மாறிவிட்டார்கள். சும்ம கஃபைனா அலா ஆசாரிஹிம் பிருசுலினா. சும்ம கஃபைனா, அவர்களுக்கு பிறகு பிறகு அனுப்பினோம். அல்லாஹ் வரலாறு பேசுறார். அலா ஆசாரிஹிம், அடிச்சுவடுகளிலே, பிருசுலினா, எங்களுடைய ரசூல்மார்களை எல்லாம் அனுப்பினோம். அப்ப உலகத்துக்கு முன்னூத்தி பன்னெண்டு பதிமூணு ரசூல்மார்கள் வந்திருக்கிறார்.